வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். சாலை ஓர கடைகளில் அகற்றுவதற்கு தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தலைவர் கொளத்தூர் ரவி கண்டனம். தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு வடசென்னை வடக்கு மாவட்டத்தின் பொதுக்குழு கூட்டம் அகரம் பகுதியில் நடைபெற்றது. அப்பொழுது சென்னை மேயர் என்று அறிவித்துள்ள சாலையோர ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு வன்னியர் சங்க பேரமைப்பின் தலைவர் கொளத்தூர் ரவி கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளார். வியாபாரி சாலையோரங்களை ஆக்கிரமிக்கும் பொழுது விட்டுவிட்டு 10 வருடம் 50 வருடங்கள் கழித்து ஆக்கிரமிப்புகளை அகற்றுவது கண்டனத்துக்குரியது. இதை தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கண்டிப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் அந்நிய பொருட்களை வாங்கக்கூடாது, சீன பட்டாசுகளை வாங்கக்கூடாது, உள்ளூர் இந்திய பட்டாசுகளை குறிப்பாக சிவகாசி போன்ற பட்டாசுகள் மட்டுமே வாங்கி விற்பனை செய்ய வேண்டும் என கூறினார். அந்நிய வணிகர்களை தமிழ்நாடு அரசு தடுத்து நிறுத்த வேண்டும். குறிப்பாக டிமார்ட் போன்ற ஆன்லைன் வர்த்தகங்களில் பொருட்களை வாங்கக்கூடாது, ஆன்லைன் வணிகத்தை நிறுத்த வேண்டும் என்றும் உள்ளூர் வியாபாரிகளிடம் பொருட்களை வாங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளார். மேலும் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா வெளியிட்டுள்ள சாலை ஆக்கிரமிப்பு அகற்றம் என்ற அறிக்கைக்கு கடும் கண்டனத்தையும் தெரிவித்தார். குறிப்பாக அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்?
கிழக்கு கொளத்தூர் சாலை வியாபாரிகள் முன்னேற்ற சங்க
ஆக்கிரமிப்பு செய்யும் முதல் நாளே வணிகர்களை கண்டித்தால் அவர்கள் ஆக்கிரமிப்பு செய்ய போவதில்லை. ஆனால் அதிகாரிகளோ ஆக்கிரமிப்பு செய்யும் பொழுது விட்டுவிட்டு பல ஆண்டுகள் கழித்து சாலையை ஆக்கிரமித்து உள்ளீர்கள், அதை ஆக்கிரமிப்புகளை அகற்றுகிறோம் என்று அதிகார துஷ்பிரயோகம் செய்வதாக கூறினார்.
இருக்காரு. உண்மையிலேயே மனசார வரவேற்கிறேன். நான்லாம் ஒரு 7:30 மணிக்கு வரட்டுமான்னு கேட்டேன். ஆனால் 8 மணிக்கு வாங்க, கூட்டம் 9 மணிக்கு முடிச்சிடணும்னாரு. அதே மாதிரி நான் 8 மணிக்கு வந்துட்டேன். கூட்டம் 9 மணிக்கு முடிக்க முடியல. இருந்தாலும் பரவாயில்லங்கிற ஒரு நிலைப்பாடு. ஏன்னா வந்திருக்கவங்க எல்லோரும் நம்ம தொழில் பண்ணக்கூடியவர்கள், கணவன் மனைவி வச்சு தொழில் பண்ணியிருக்க கடையில் நம்ம போய் மனைவி மாற்றணும். அதனால அந்த 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கூட்டம் போட்டால் இதை விட சிறப்பாக கூட்டம் நடக்கும். ஆனால் இதை 10 தீர்மானம், எல்லா தீர்மானத்துக்கும் பொதுச் செயலாளர் அருமையான விளக்கத்தை கொடுத்தாங்க. மண்டல தலைவர் அதுக்கு மேலே விளக்கத்தை கொடுத்துட்டாங்க. அதில் ஒரே ஒரு தீர்மானத்தை சேர்த்துக்கணும்.
10 தீர்மானத்தை அவங்க வாசிச்சுட்டாங்க. ஒரு தீர்மானத்தை நான் சொல்றேன், அதை கண்டிப்பா நீங்க எல்லாம் மனசுல வச்சீங்க. என்னன்னா, வணிகம் செய்யக்கூடியவர்கள் கிளைச்சங்க நிர்வாகிகள், கிளைச்சங்க நிர்வாகிகள் என்ன, மாவட்ட தலைவர்களை கூப்பிட்டு, நிர்வாகிகளை கூப்பிட்டு அத்தனை பேரையும் வணிகம் செய்வதற்கு உரிமம் பெற வேண்டும். அது கண்டிப்பா ஒரு தீர்மானத்தை கொண்டாங்க. வணிகம் செய்யறதுக்கு நிறைய பேர் உரிமம் பெறுவதே இல்லை. அந்த 20-25% வணிக உரிமம் பெறுவதில்லை. உரிமம் பெறுங்க, அப்பந்தான் அரசு கிட்ட இருந்து வரக்கூடிய சலுகைகளை நாம் பெற முடியும். ஒண்ணு. அடுத்த கட்டம், நிலத்தரகர்களுடைய நலசங்கத்தின் சார்பாகவே எங்க குழந்தைகள் அண்ணாச்சி பேசிட்டார். அவங்களாம் ஏதோ பேசி வச்சு வந்த மாதிரி எனக்கு மனசுல பட்டுச்சு. அவங்க இதை வேற என்ன கோரிக்கை வைக்கிறேன்றாரு. தலைவர் கூட இருக்காரு, நான் சொல்லியிருக்கலாம், வாங்க போகணும்னா உடனே வர போறோம். அதனால இந்த கூட்டத்திலே சொல்லிடுறேன், வரக்கூடிய திங்கட்கிழமை அன்று அந்த பதிவு பண்ணக்கூடிய இடத்துல ஒரு மனுவை கொண்டு நம்ம கொடுக்குறோம். என் தலைமையிலே நான் வரோம். மனுவை எப்படி கொடுக்குறோம்? போய் முத கொடுக்குறோம் அவர்கிட்ட, இந்த மாதிரிங்க ரொம்ப சிக்கலா இருக்கு, இதை பரிசீலனை பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா உங்களை விட பெரிய அதிகாரியை பார்க்க வேண்டிய நிலை வரும், அதுவும் இல்லைன்னா அடுத்த கட்டம் போராட்டம் நடத்த வேண்டிய காலகட்டம் வருங்கிறத உங்க சார்பாக இப்ப அறிவிச்சிடறேன் அந்த இடத்துல. அதனால நீங்க தெளிவா இருங்க. திங்கட்கிழமை நேரம் ஒதுக்கிங்க, எத்தனை மணிக்கு நீங்க கூப்பிடுறீங்களோ கூப்பிடுங்க, நிலத்தரகர்கள் அப்படி இருங்க, அந்த பகுதியில் உள்ள மாவட்ட தலைவரை கூப்பிட்டு வச்சு அதை பார்த்துருவோம் விஷயம். அது இல்லாம ஒவ்வொரு முறையும் எந்த கூட்டத்துக்கு போனாலும் மாவட்ட தலைமைகள் வந்து சொல்லக்கூடிய விஷயம் இதுதான், கிளை சங்கங்கள் வந்து காலண்டரை முறையா போட முடியல, காலண்டரை போடுவது கம்மியா இருக்கு அப்படின்னா உண்மையான விஷயம் கம்மியா தான் இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பொறுப்பேற்று ஒரு வருஷம் கிட்ட நெருங்கி முடிஞ்சிச்சு. அந்த மாவட்ட தலைவர்கள் நிர்வாகிகள் எல்லோரும் போய் உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய 17 சங்கங்களை பார்த்து நீங்க முதல் அணுகுமுறை பண்ணுங்க. நாளைக்கே போங்க, காலண்டர் எப்போ போட போறீங்கன்னு கேளுங்க. அவங்க ஏதாவது பதில் சரியான பதில் இல்லைன்னா தலைமையில சொல்லுங்க, நான் மண்டலத்தை கூட அனுப்புறேன். அது மட்டும் இல்லாம காலண்டரை வந்து தலைமைக்கு காட்டுங்க, ஒரு ப்ரூஃப் காட்டுங்க. தலைமையில டெய்லி 7 மணிலேருந்து உட்கார்ந்துக்கிட்டு இருக்கிறோம், காட்டுங்க, அதை முடிவு பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்த கட்டம், கூட்டமே நடத்தல அப்படிங்கிற மாதிரி இதுல பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கீங்க எல்லாருமே. கூட்டம் தெளிவா நடத்தக்கூடிய சங்கங்கள் எதுன்னு சொன்னோம்னா, கிழக்கு கொளத்தூர் வியாபாரிகள் சங்கம் மாதம் மாதம் கூட்டம் நடத்திக்கிட்டே இருக்காங்க. கரெக்டான நேரத்துக்கு நடத்துவாங்க அந்த சங்கத்துல. அது மட்டும் இல்லாம அருகாமையில் உள்ள பட்டுமேடு வியாபாரிகள் சங்கம் தொடர்ந்து கூட்டம் நடத்துவாங்க மாதம் மாதம். இது மட்டும் இல்லாம அருகாமையில் உள்ள சங்கங்கள் கூட்டம் நடத்துறாங்க. இவங்க ரெண்டு சங்கமும் என்னன்னா திட்டமிடுதல் நடத்துவாங்க, தேதி அந்த நேரம் கடக்காம கரெக்டா நடத்துவாங்க. அதை முன்மாதிரியா எடுத்துக்கொண்டு நம்ம எல்லா சங்கமும் கண்டிப்பா கூட்டம் நடத்தணும். இதுல வளன் வந்து ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் எல்லா சங்கமும் ஆண்டு விழா நடத்த வேண்டும்ங்கிறத தெளிவா சொல்றாப்புல. அதன் உண்மையிலேயே வரவேற்கிறோம். 7 வருஷத்துல 7 ஆண்டு விழா நடத்தின சங்கம்னா கிளத்தூர் கொளத்தூர் வியாபார சங்கம் மட்டும்தான், வேற எந்த சங்கமும் இருக்காது. அதனால அதற்கு அவங்க சங்கத்துல கிட்டத்தட்ட வரக்கூடிய ஒரு மாசத்துல இருக்கும். அதுக்கு முன்னாடியே கொளத்தூர் வியாபாரிகள் சங்கம் கண்டிப்பா இந்த முறை நம்ம ஆண்டு விழாவை கண்டிப்பா நடத்திடுவோம். அதுல மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா எப்ப பார்த்தாலும் எம்பி ரமேஷ் சொல்லிக்கிட்டு இருக்காரு, நீங்க நடத்தவே இல்லை அப்படின்னு. எல்லா சங்கத்துக்கும் ஒரு வியப்பூட்டும் தன்மையாக எங்களுடைய தலைவர் அருமையான ஜெயராமன் தலைமையில அதனுடைய ஆண்டு விழாவை மிக பிரம்மாண்டமாக நடத்துவோங்கிறது இந்த நேரத்தை அறிவிச்சிடுறேன். டேட்டை மட்டும் ஒரு 10-15 நாளைக்கு நாங்கள் அறிவிச்சிடுறோம். இல்லை நீங்களே தயாரா இருங்க. என்ன உங்களுக்கு எல்லாம் முன்மாதிரியான சங்கம் பகுதியில கொளத்தூர் வியாபாரிகள் சங்கம். ஆனா எல்லாருமே கொளத்தூர் வியாபார சங்கம் வருது, அந்த 17 சங்கமும் பேனர் வச்சு ஒரு வரவேற்பு கொடுங்க, அது போதும். மிச்சம் எல்லா செலவையும் எங்க ஜெயராம் அண்ணன் பார்த்துக்குவாரு, கவலையே படாதங்க, தெளிவா அடிச்சிருவாரு. கண்டிப்பா ஆண்டு விழா நடக்கும். ஏன்னா ஒவ்வொரு கூட்டத்திலையும் நாங்க அசிங்கப்படுற மாதிரியே இருக்கு. நானும் தலைவரா என்னடா இது ஒவ்வொரு இடத்துலையும் எப்ப ஆண்டு விழா நடத்துறீங்களா நடத்தலையான்னு. ஆண்டு விழா நீங்க எதிர்பார்ப்பதை விட சிறப்பாக நடக்கும் இந்த வாட்டி. அங்க யாரும் கை கட்டிட்டு இருக்காங்க என்ன? கண்டிப்பா ரைட்டு. அடுத்து கண்டிப்பா கண்டிப்பா ரைட், ரொம்ப சந்தோஷம் உட்காருங்க. இதுல ஒவ்வொரு நிகழ்வுகளும் அது மட்டும் இல்லாம நம்ம அமைப்பு இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சதுக்கு என்ன காரணம்னா, ஒரு நல்லது கெட்டதுன்னா உடனடியாக நம்ம நிர்வாகிகள் களை இறங்குறாங்க. எல்லா பகுதியிலையும் நிர்வாகிகள் ஒரு விபத்து நடந்திருக்கு, ஒரு இறப்பு வீடு நடந்திருக்கு, ஒரு நல்ல நிகழ்ச்சி நடந்திருக்கு அப்படின்னு சொன்னோம்னா நம்ம நிர்வாகிகள் கண்டிப்பா உடனே போய் 10 பேர் நிக்கிறாங்க. நின்னதுனாலதான் அமைப்பு வெளியே பேசப்பட்டுச்சு. அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமா நிர்வாகிகள் நின்று அந்த விஷயத்தை செஞ்சு கொடுங்க, செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், செஞ்சு கொடுங்கிறது தலைமையில கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பேசும்போது சொல்லிட்டு தான் இருக்கிறோம், நீங்க ஒரு இடத்தை பாருங்க, அந்த இடத்தை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், அமைப்பை நடத்துவதற்கு நல்லா இருக்கும். இது வடசென்னை வடக்கு மாவட்டத்துக்கும் பொருந்தும். இப்ப இருக்கக்கூடிய தென் மண்டலத்தினுடைய தலைவர் கோடீஸ்வரன் அவர்கள் நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால மாவட்டத்தினுடைய செயலாளர் சேகரன் வந்திருக்காங்க. அவங்களாம் இணைஞ்சு அங்க ஒரு இடத்த பார்த்து லீஸுக்கு எடுத்திருக்காங்க. சின்ன இடம் தான், தலைமைக்கு அவங்க அலுவலகத்துக்கு லீஸுக்கு எடுத்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி பெரிய கொடி கம்பம் ஒன்று வச்சு தலைமை பேர் போட்டு வைக்கிற ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அது ஒரு சின்ன பட்ஜெட் தான், ஒரு 5 லட்ச ரூபாய் லீஸுக்கு எடுத்திருக்காங்க. அதே மாதிரி நீங்க தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எந்த மாவட்ட தலைவர்களாக இருந்தாலும் நீங்க லீஸுக்கு எடுங்க, தலைமையிலிருந்து 1 லட்ச ரூபாய் கண்டிப்பா கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இவங்களுக்கும் 1 லட்ச ரூபாய் தலைமையில கொடுத்துருக்கோம். அதனால இந்த மாவட்டத்துக்கு நாளைக்கே பார்த்துட்டேன் எனக்கு 1 லட்சம் கொடுங்கன்னா கண்டிப்பா உடனே 1 லட்சம் கொடுப்போம். அதுல ஒரு கொடி பேனர் அதனால தெளிவா இருங்க. லீஸுக்கு எடுத்தா மட்டும்தான் அந்த அலுவலகத்தை நடத்த முடியும். லீஸுக்கு இல்ல வாடகைக்கு 30,000 கொடுத்துட்டாங்கன்னா நடத்த முடியாது. அதனால அதை கண்டிப்பா நீங்க செய்யுங்க, இந்த மாவட்டத்துக்கு செய்யுங்க. உடனடியாக அந்த 1 லட்சத்தை நீங்க ஆபீஸ்ல ரெடியா இருக்கு, நாளைக்கு கூட வந்து வாங்கிக்கலாம். நீங்க அதனால பயன்படுத்திக்கிங்க. அலுவலகத்தை காட்டுங்க. லாரன்ஸ் சிரிக்கிறாப்புல, லாரன்ஸுக்கு உண்டு. என்ன காரணம்னா, ரியல் எஸ்டேட் தொழிற்சங்கங்கிறது ஒரு தனியாக ஒரு அமைப்பு தான் வச்சிருக்கிறோம். நீங்களும் அதை ரெடி பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம எல்லோருக்கும் ஆசை, அதை விட எனக்கு ஒரு பேராசை, அலுவலகம் எப்படியாவது மெயின் ரோட்ல ஒரு அரை கிரவுண்டாவது வாங்கி ஒரு கொடியை வச்சு எல்லாரும் வரும்போது கால் நீட்டி வெளியில இருந்து வரக்கூடிய மாவட்ட தலைவர்கள், மண்டலத்தின் நிர்வாகிகள் யாராவது வரும்போது ஒரு கால் நீட்டி படுக்கிற அளவுக்கு ஒரு இடம் வேணுங்கிறது எனக்கு நீண்ட நாளா ஒரு ஆசை நடந்துகிட்டே இருக்கு. அந்த ஆசை நிறைவேற வகையில மாவட்ட தலைவர் நான் எப்படியாவது 1 லட்சம் கொடுத்துட்றேன், தனி பணம் சங்கத்து பணம் தனியா தரேன்னாரு. அதுவே ஒரு மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து உயர்மட்ட குழுன்னு ஒரு விஷயத்தை பரிந்துரை பண்ணிக்கிட்டே வச்சிருக்கிறோம். அதை கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் நெருங்கிட்டாங்க. எல்லாருமே 1 லட்சம் தரக்கு ரெடியா இருக்காங்க. அதனால 1 கோடி ரூபாய் ஈஸியா உடனே கொடுத்துருவாங்க. ஆனா தலைமையில இருந்து ஒரு 50 லட்சம் ரூபாய் கொடுத்துட்டோம்னா எங்க கோபாலகிருஷ்ணனும் பத்மராஜனும் நாளைக்கு இடம் பார்த்துருவாங்க. அதில் மாற்று கருத்தே இருக்காது. அந்த இடத்துல தலைமையில 1 கோடி ரூபாய் ரெடியா தர ஆள் இருக்காங்க. எல்லா உயர்மட்ட குழு இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளும் ரெடியா இருக்காங்க. தலைமையில ஒரு 50 லட்சம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். வந்துச்சுன்னு சொன்னோம்னா கண்டிப்பா மாநாட்டுக்கு முன்னாடி அது நடந்துடும். அது மாற்று கருத்தே கிடையாது. வேற எதிரோடு வேலைகள் நான் ஏதாவது பேச விட்டு ஏதாவது கோரிக்கை வச்சுருக்கீங்க இப்ப சொல்லிருங்க. நிறைய நாள் சந்தோஷத்திலேயே சில விஷயத்த மறந்தாலும் மறந்துருப்பேன். அண்ணாச்சி சொன்ன கோரிக்கை அது பார்த்தாச்சு. தென் மண்டலத்தில் வந்திருக்கக்கூடிய கோடீஸ்வரனுக்கு ஏற்பாடு பண்ணி ஒதுக்கியாச்சு. நீங்க எல்லோரும் பாருங்க. நீண்ட நாள் கோரிக்கையா எம்பி ரமேஷ் வச்ச கோரிக்கையை நான் சொல்லிட்டேன். வெகு விரைவில் ஆண்டு விழா குளத்தூர் பகுதி நடக்கும். அதனால அதை பற்றி எங்க பொருளாளர் சேகரனை பார்த்துக்கிட்டே இருக்காரு. நம்ம மேல எதுவும் பணி வந்துருமான்னு படையப்படுறாங்க. நம்ம தலைவர் இருக்காரு, எல்லா செலவையும் பார்த்துக்குவாரு. நீங்க ஆட்களை மட்டும் நிப்பாட்டுங்க. உண்மையிலேயே கூட்டம் மிக சிறப்பான கூட்டம். இந்த கூட்டத்தை நான் என்ன நினைச்சோனோ அதை அப்படியே நடத்தி காமிக்கக்கூடிய மாவட்டத்தின் நிர்வாகிகள் அத்தனை நிர்வாகிகளுக்கும் மனமார்ந்த நன்றினை கூறி இத்தனை நேரம் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்பினர்களையும் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னு சொன்னோம்னா எல்லா நிர்வாகிகளும் வந்திருக்காங்க இதுல. அதுதான் ஒரு மகிழ்ச்சி. வராத நிர்வாகிகள் 2 சங்கம் வரல, அதை மனசுல வச்சிருக்கேன், சொல்லல உங்ககிட்ட. 2 சங்கத்தை நாளைக்கு மாவட்ட தலைவர் 3 சங்கம் வரல பார்த்துங்க. பாத்தீங்களா? என்ன மாவட்ட தலைவருங்க 3 சங்கம் வரல பார்த்துங்க. ஆமா, நான் உங்களுக்கு தனியா சொல்லிடுறேன். இந்த 3 சங்கத்துக்கு எனக்கு தெரிஞ்ச அழைப்பு கொடுத்த மாதிரி தெரியல. கொடுத்தீங்களா?
ரொம்ப சந்தோஷம். அவங்க ஒருவேளை கூட்டம் 10 மணிக்கு தான் நடக்கும்னு நினைச்சு வந்தாலும் வருவாங்க. வந்தாலும் அவங்கள பார்த்து நம்ம இப்ப எதிர்பார்த்த மாதிரி 8 மணிக்கு ஆரம்பிச்சு 9 மணிக்கு முடிப்போம்னு சொன்னோம்ல, அவங்க நம்பியிருக்க மாட்டாங்க. அடுத்த முறை அதனால எல்லாரும் வந்துடுவாங்க. இன்னும் கூட அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சு கூட்டத்தை 9 மணிக்கு கண்டிப்பா முடிச்சிருவோம். உண்மையிலேயே நான் திருப்பி திருப்பி சொல்ல வரேன், வணிக உரிமம் பெறுங்க, வங்கி மூலமா கடன் பெறுங்க, பிள்ளைகளை பாருங்க, படிக்க வைங்க, அதிகார பதவி படிக்க வைங்க. இரவு நேரங்களில் கடை மூடிட்டு பிள்ளைங்கிட்ட உட்கார்ந்து கொஞ்ச நேரம் கருத்து பரிமாற்றம் பண்ணுங்க. ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்தா உடனே அங்களுடைய சங்கத்துடைய நிர்வாகிகள் கொடுங்க. நிர்வாகிகள் மாவட்டத்துக்கு கொடுப்பாங்க, மாவட்ட மாநிலத்துக்கு சொல்லும். அதை போர்க்கால அடிப்படையில் செஞ்சு கொடுக்கக்கூடிய அளவிற்கு தலைமையில வழக்கறிஞர் பிரிவு, ரிட்டையர்டான பெரிய அதிகாரிகள்லாம் கையில வச்சிருக்கோம். அதனால எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம். நிறைய பிரச்சனைகளை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால அத்தனை உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கம் சார்பாகவும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மேயர் இல்ல, எந்த மேயர் இதுக்கு முன்னாடி உள்ள ஆளு யாரா இருந்தாலும் நாங்க தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். நடைபாதைகள்ல எந்த வணிகர்களும் ஆக்குபை பண்ணிருக்க மாட்டாங்க. இவங்க நாங்க இதெல்லாம் தொடர்ந்து சொல்லும் போது அரசு அதிகாரிகள் சில பேர் கோவப்படுறான். நம்ம என்ன சொல்ல வரோம், அவன் ஆக்குபை பண்றான்னு சொன்னோம்னா அன்னைக்கு கால் நட்டுறான், ஒரு போஸ்ட் போடுறான், முன்ன கொண்டாரான்னு சொன்னோம்னாலேயே அந்த அதிகாரிகள் பார்த்து எப்ப இது போடாதான்னு சொன்னாலே போட்டுக்க மாட்டான். அவனை ஒரு 50 வருஷமா போட விட்டுருவான், 40 வருஷமா போட்டிருப்பான், இந்த 40 வருஷமா அதுல கடை நடத்தி இருந்திருப்பான். இவங்க திடீர்னு வந்து இது ஆக்குபை அப்படின்னு சொல்லுவான். அரசு அதிகாரிகள் அவரவர்கள் அந்தந்த வேலைகளை செஞ்சாங்கன்னா இது மாதிரி வேலை நடக்கவே நடக்காது. மேயர் என்ன செய்யணும், அந்த இன்னைக்கு 15 மண்டலமா இருக்கு, மண்டலத்தை அதிகாரிகள் ஒரு நோட்டீஸ் சர்வ் பண்ணி இருக்கக்கூடிய ஆட்கள்கிட்ட ஏன் இருக்காரா பார்த்து இங்க வாங்க, இந்த மாதிரி ஒரு ரவுண்ட்ஸ் அடிங்க, யாராவது இருக்கானான்னு அதை பார்க்கணும். கவனமே செலுத்துறது இல்ல. இந்த ஆட்சி முடிகிற காலம் இப்ப 4.5 வருஷம் முடிஞ்சிச்சு, இன்னும் 6 மாசம் இருக்கு, நம்ம ஏதாவது செய்யணுங்கிற ஒரு காரணத்துக்காக வைக்கணும். ஏன் இந்த மேயர் வந்து ஏற்கனவே பதவியேற்ற உடனேயே 4 வருஷத்துக்கு முன்னாடியே நிறைய வேலைகளை செஞ்சிருக்கலாம். நாங்களே கோரிக்கைகள் கொடுத்தோம். என்ன கோரிக்கைகள் கொடுத்தோம்? வணிக உரிமம் பெறுவதற்கு அரசு இந்த நல வாரியத்துல சேருங்கன்னு சொன்னோம். சின்ன கோரிக்கை, ஆனா நீண்ட நாள் கோரிக்கை எங்களுக்கு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து இந்த அமைச்சர் மூர்த்தியை சந்திச்சு கொடுத்தோம். இந்த மாதிரிங்க வணிக நல வாரியத்துல கலைஞர் கொண்டு வந்தது, முன்னாள் முதல்வர் கலைஞர் கொண்டு வந்தது. இது இந்த வணிக நல வாரியத்துல இருக்கக்கூடிய சிறு வணிகர்கள் பண்ணக்கூடியவங்க இந்த வாரியம் மூலியமாக அரசு கொடுக்கக்கூடிய நிதிகள் வந்து ஈஸியா சேரும்னு சொன்னோம். அது இது வரைக்கும் இந்த அரசும் இல்ல, எந்த அரசும் செய்யல. வரக்கூடிய எந்த அரசு வந்தாலும் இதை கொஞ்சம் செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்.
முதல்ல வந்து தீபாவளினா ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி பட்டாசு வெடிக்க ஆரம்பிச்சிடும். முதல்ல கவர்மெண்டே வந்து இந்த டைம் குள்ள வெடிக்கணும், 10 மணிக்குள்ள வெடிக்கணும் அப்படின்னு உத்தரவு போடணும்.
இல்ல அரசு
இதனால வந்து
அரசு இந்த வணிகர்களை கொஞ்சம் மதிச்சு ஏற்கனவே கொஞ்சம் இடம் ஒதுக்கி இருக்காங்க, பட்டாசு கடை தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு முதல்ல ஃபர்ஸ்ட் முன்னுரிமை கொடுத்து முதலடியே அனுமதி கொடுக்கணும். இன்னைக்கு வரைக்கும் 4000 பேரை 4500 பேர் தான் அனுமதி கொடுத்திருக்காங்க. இன்னும் ஒரு 4000 5000 கடைகளுக்கு அனுமதி கொடுக்கல. அப்படி இல்லாம இது நடக்கும் நடக்காது, இது தருவோம் தரமாட்டேன்னு அது அதிகாரி முன்கூட்டி சொல்லிட்டா அவங்க அந்த கொள்முதலை நிப்பாட்டிடுவாங்க. லட்சக்கணக்கில் போட்டு வாங்கி வச்சிருப்பான், அது அனுமதி வருமா வராதான்னு பயந்துகிட்டு இருப்பான். அரசு அதே மாதிரி இந்த மாதிரி நேரம் காலம்லாம் குறிக்க கூடாதுங்க. இத்தனை 2 மணிலாம் முடிச்சிட்டு 10 மணிலாம் முடிச்சிட்டு 5 மணிலாம் முடிச்சுலாம் சொல்லக்கூடாது. பண்டிகை காலம், தீபாவளி பண்டிகை கொண்டாடுறாங்களா, அதுக்கு நடத்தணும், பாதுகாப்பு கொடுக்கணும். யாரு கொடுக்கணும்? அதிகாரிகள் பாதுகாப்பு கொடுக்கணும். தீயணைப்பு துறைக்கு அன்னைக்கு ஒரு நாள் தான் வேலை இருக்கும், மிச்ச நாள்ல சும்மா தான் இருப்பாங்க. நம்ம குறையா சொல்லுன்னு சொல்லாதங்க, சும்மா தான் இருப்பாங்க. எங்கேயாவது ஒரு சின்ன விபத்து நடக்கா போர்க்கால அடிப்பு நடத்தி பார்ப்பாங்க. அதனால பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது யாரு? தீயணைப்பு துறை இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள்லாம் அன்னைக்கு களம் இறங்கி இன்னைக்கு சென்னை முழுக்கையா பெருநகரமா சுற்றுப்பயணம் பண்ணி தமிழ்நாடு முழுக்க எல்லாத்தையும் இயக்கி பண்ணாலே இந்த பட்டாசு வெடிக்கிறதா ஈஸியா இருக்கும், வணிகர்களுக்கு ஒரு பாதுகாப்பா இருக்கும், உண்மையிலேயே பொதுமக்களுக்கு மிகப்பெரிய அளவுல பாதுகாப்பா இருக்கும் இந்த நேரத்துல.
உள்ள வாங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். உள்ள வாங்க, உள்ள வாங்க.
ஒரு ஆளை காணுமே, அவர் வெளியோ தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பினுடைய வடசென்னை வடக்கு மாவட்டத்தினுடைய பொதுக்குழு மிக சிறப்பாக பெரம்பூர் அருகே உள்ள அகரத்தில் துறையூர் நாடார் சங்கத்தில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழுவில் 10 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. 10 தீர்மானங்களும் உண்மையிலேயே வணிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய தீர்மானம் அமைஞ்சது. தொடர்ந்து நாங்கள் அரசுக்கு இந்த பண்டிகை கால நேரங்கள்ல தீபாவளி நேரத்துல அரசுக்கு தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம். சீன பட்டாசை அறவே தவிர்க்க வேண்டும். ஆன்லைன்ல யாரும் பட்டாசு வாங்கக்கூடாது. கடையில தான் வந்து பட்டாசை வாங்கி அதுதான் ஒரு நல்ல பட்டாசா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும், பாதுகாப்பா இருக்குங்கிறத இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம். அது மட்டும் இல்லாம கூட்ட நெரிசல் சொன்னோம்னா சென்னையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய வணிக மையமாக இருக்கக்கூடிய கோயம்பேட்டில் பெரும் பிரச்சனை தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதை அரசு கவனத்துக்கு ஏற்கனவே அமைச்சர் சேகர் பாபு அண்ணன் அன்னைக்கு ஒரு மனு கொடுத்தோம் சங்கத்தின் சார்பாக. அவர் அதை பரிசீலனை செய்து டிஆர்ஓ கிட்ட எம்எஸ்சி கிட்ட எங்களை கூப்பிட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கன்னாங்க. அது இது வரைக்கும் சரியான முறையில தீர்வாக அமையல. இந்த நேரத்துல தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். அந்த மனுவில கொடுக்கக்கூடிய கூட்ட நெரிசல், அந்த வணிகம் உள்ள வர்றதுக்குரிய நுழைவு கட்டணம் 24 மணி நேரமா இருந்தது, இன்னைக்கு 12 மணி நேரமா ஆக்கியிருக்காங்க. அது 24 மணி நேரமா ஆக்கி அரசு நம்ம வணிகர்களை பாதுகாக்க வேண்டுங்கிறத இந்த நேரத்தை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்டங்களை நாங்க உருவாக்கி கொண்டிருக்கிறோம். வர இருக்கக்கூடிய 12ஆம் தேதி கோவில்பட்டி மாவட்டம் புதிதாக உதயமாகிறது. அது இந்த நேரத்தில் மகிழ்ச்சியுடன் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்த கட்டமாக தொடர்ந்து ஏற்கனவே 7 மாநாடு நடத்திய பெருமை எங்களை சேரும். எங்களுக்கு ஜாதி மத அரசியலுக்கெல்லாம் அப்பால் கொண்டு தான் அமைப்பை கொண்டு போயிட்டு.
இப்போ தீபாவளி பாத்தீங்கன்னா தரணும்னு சொல்லி நான் வந்து பாத்தீங்கன்னா கண்டினியூ வந்துதான் இருக்கு. வேறுபடி அனைத்து வணிகர் சங்கமும் பின்பு எதிர்த்து போராடுறாங்க. ஆனா எந்த ஒரு முன்னேற்றம் இல்லை.
அதாவது வணிகர்கள், வணிக சங்கங்கள் தொடர்ந்து ஆன்லைன் வர்த்தகத்துக்கு சிறு வணிகர்களை ஆன்லைன் வர்த்தகம் பாதிக்குங்கிறதுனாலதான் பெரிய அளவுல போராடுறோம். அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அரசு கவனத்துக்கு கொண்டு போடும்போது அரசு வணிகர்களை காப்பாற்றணும்னா இது மாதிரி அந்நிய முதலீடுல இருக்கக்கூடிய ஆன்லைன் வர்த்தகத்தை உடனே தடை செய்யணும். அதாவது அந்நிய முதலீடுல இருக்கக்கூடிய ஆன்லைன் வர்த்தகத்தை உடனே தடை செஞ்சாலே இந்த வணிகர்கள் கொஞ்சம் பாதுகாக்கப்படுவாங்க. தமிழக அரசு இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த லூலு மார்க்கெட்டை முதல்ல மிகப்பெரிய அளவுல எதிர்த்த அமைப்பு தமிழ்நாடு அனைத்து வணிக சங்க பேரமைப்பு தான். அந்த லூலு மார்க்கெட் கோவை மாவட்டத்துல வந்ததுனால கோவையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிறு வணிகர்களும் மிகப்பெரிய அளவுல பாதிப்பு அடைஞ்சாங்க. அது எந்த இடத்துல வந்தாலும் முதல் எதிர்ப்பு குரலை எங்களுடைய அமைப்பு கொடுக்கும். ஆனா அரசு இந்த வணிகத்தெல்லாம் காப்பாற்றணும். இந்த அரசை 3ல 1 பங்கு வரியை கட்டி இன்னைக்கு நிம்மதியா நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னோம்னா அது எங்களுக்கு அரசு கொடுக்கும். என்ன கொடுக்கணும்னா ஒரு மரியாதையை கொடுத்து பரவாயில்ல இவங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுக்கணும். அது அரசு தவறிடுது. எப்பவுமே நம்ம சொன்னோம்னா அதை காதிலே போடுறது இல்லை.
சென்னை மேயர் வந்து ஒரு